பாப்பாஸ்ரீ சேனலுடைய இனிய காலை வணக்கம். நவராத்திரி கொலுவோடைய முதல் நாள் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிடுச்சுது. கொலு வச்சுட்டோம் நம்ம. பாருங்கள், இன்றைக்கி அதாவது நேத்திக்கு வந்து தபஸ் கோலத்தில் வந்து அம்மா இருந்தாங்க. அதனால் வந்து தபஸில் இருக்கிறது மாதிரிக்கு அவங்களுக்கு சிகை அலங்காரம், அவங்க உட்காந்துருக்கிற அமர்ந்த கோலம் இதெல்லாம் வந்து வச்சுருக்குறோம். சிம்ம வாகினியாக அவங்க வந்து இருக்கிறாங்க தபஸ் கோலத்தில். பாருங்கள், நம்ம வந்து பாலி, அதாவது முதல் படியில் வந்து ஓருயிர் தாவரங்கள்லாம் வைக்கணும் இல்லையா, ஓருயிர் உயிரிகள்லாம். அதனால் வந்து பாலி போட்டு இது முளை விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரிக்கு இன்றைக்கி நம்ம வந்து எல்லாமே அடுக்கி வச்சிட்டோம். நாளைக்கு தான் நம்ம வந்து அதெல்லாம் நிமித்து வைப்போம். ஒரே ஒரு பொம்மையை மட்டும் படுக்கையில் வைப்போம். பிரதம திதியில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம வந்து முயல் பொம்மையை மட்டும் வந்து படுக்கையில் வச்சுருக்கோம். பாக்கியெல்லாம் அடுக்கி முடிச்சிட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள். இந்த யானை வந்து குழுவுக்கு வரவங்களை வந்து வரவேற்கிறது மாதிரிக்கு அழகாக வந்து செஞ்சு இது வீட்டிலையே செஞ்சதுங்க. அதே மாதிரி பாருங்கள், பறவைகள், நத்தை, ஆமை, சிப்பி, பறவைங்க, பழம், காய்கறிகள் இதெல்லாமே வந்து இருக்குது. பெரிய விலங்கான வந்து யானை, இது மாதிரியான பொம்மைகள்லாம் வச்சுருக்கோம். அடுத்தது ரெண்டாவது படியில் பாருங்கள், மணக்கோலம், கல்யாண கோலத்தில் பெண் மாப்பிள்ளை வந்து இருக்கிறது மாதிரிக்கு வச்சுருக்காங்க. அதே பாருங்க, ராமருடைய திருமண கோலம் மூணாவது படியில் இருக்குது. நாலாவது படியில் அம்பாள் மீனாட்சி, மதுரை மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் ஒன்றா இருக்கிற மாதிரிக்கும், கருமாரியம்மன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மியும் சரஸ்வதி முப்பெரும் தேவியராக வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே வந்து இந்த கல்யாணத்துக்கு, யாருடைய கல்யாணத்துக்கும், இந்த ராமருடைய கல்யாணத்துக்கு முருகர் வள்ளி தெய்வானையெல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க. மேலே தசாவதார காட்சிகள் வந்து பரசுராமர், கல்கி அவதாரம், வாமன அவதாரம், வராக அவதாரம், பலராமர், ராமர், கிருஷ்ணர் அவதாரம், இதெல்லாம் வந்து அந்த கோலத்தில் 10 அவதாரம், தச அவதாரங்கள் உள்ள கொலு பொம்மைகள்லாம் வந்து காட்சியளிக்குது. அதுக்கும் மேலே படிகளில் ஏழாம் அறிவு கொண்ட செவன்த்து சென்ஸு சொல்லக்கூடிய சித்தர்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. ராமானுஜர், சாய்பாபா இங்கே இருக்காங்க பாருங்கள், சாய்பாபா அவங்கெல்லாம் வச்சுருக்கோம், குபேரன் இதெல்லாம். அதுக்கும் மேலே வந்து கும்பமும் அஷ்டலக்ஷ்மியும் வந்து வச்சுருக்கோம். அதில் கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, சுமங்கலி லக்ஷ்மி, இந்த மாதிரி வரலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, இந்த அஷ்டலக்ஷ்மிகள் வந்து மேலே வச்சுருக்கோம். இன்றைக்கி தான் வந்து நம்ம கொலு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். இன்னும் நம்ம வந்து அடுக்கிட்டு அடுத்த நாளைக்கு ஈவினிங் நம்ம வந்து என்ன பார்ப்போம், கொலுவுடைய முதல் நாள் அம்பாளுடைய திருக்கோலத்தை வந்து பார்ப்போம். நீங்களும் வந்து எல்லா நாளும் 9 நாட்களும் வந்து அம்பாளை வந்து தரிசிக்கிறதுக்கு வாங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.